நன்றி அப்பா. பரிசுத்த பிதாவே, உம்மை உயர்த்துகிறேன், உம்மை துதிக்கிறேன். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். குறிப்பாக இந்த நாளில் உம்முடைய அன்பு பாதத்தில் தகப்பனே, திருமண வாழ்வை நீர் உம்முடைய ஆசீர்வாதமாய் கொடுத்து திருமண வாழ்வில் காலடி எடுத்து வைத்து தகப்பனே, இந்த நாட்களில் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன். அன்பு பிதாவே, வேதம் சொல்லுகிறது, தேவன் நினைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவதென்று. இயேசுவின் நாமத்தினால கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை யார் யாரை நீர் இந்த இல்லற வாழ்வில் ஆசீர்வாதமாய் இணைத்துள்ளீரோ அதுக்கு விரோதமாய் போடுகிற எல்லா சத்துருடைய கிரிகளையும் தீமையின் சூழ்ச்சிகளையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் நிர்மூலமாக்குகிறேன். எல்லா அந்தகாரத்துடைய கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால செயலற்று போவதாக. குடும்பத்துக்கு விரோதமாக, குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாக, கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுடைய விரோதமாக கிரியை செய்கிற எல்லா துரத்தின அதிகார அந்தகார ஆவியுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால, குறிப்பாக தகப்பனே மாமிச ஆவியுடைய கிரியைகள், பொல்லாத தகப்பனே அப்பா பிசாசானுடைய கிரியையினால் பிடிக்கப்பட்ட மனிதருடைய சூழ்ச்சிகள், மனிதர்களுடைய தகப்பனே தீமையின் கிரியைகள், கள்ள தொடர்புகள், தீமை நிச்சயங்கள் இயேசுவின் நாமத்தினால குழப்பத்தின் ஆவியுடைய கிரியைகள், சந்தகத்தின் ஆவியுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் புரிந்துணர்வு இல்லாத அந்தகார வல்லமுடைய கிரியைகளை நான் முறியடிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. தகப்பனே, நீர் இணைத்த இல்லற வாழ்க்கைக்கு விரோதமாக அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக என்று கட்டளையிடுகிறேன். எல்லா சத்துருடைய கிரியைகளை நான் நிர்மூலமாக்குகிறேன். கர்த்தாவே, யோபை சுற்றிலும் வேலியடைத்ததை போல உம் பிள்ளைகளை சுற்றிலும் நீர் வேலியடைத்து பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, இதோ நான் அவர்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அவர்களுக்குள் மகிமையாயிருப்பேன் என்று சொன்னீங்களே அப்பா. இல்லற வாழ்க்கையை நீர் ஆசீர்வாதமாய் கொடுத்து இல்லற வாழ்க்கையில் இணைத்து வைத்த ஒவ்வொரு பிள்ளைகளை சுற்றிலும் உம்முடைய அக்கினி வேலி உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா தீமையிலிருந்தும், எல்லா சத்துருடைய சூழ்ச்சிகளிலிருந்தும், எல்லா அந்தகாரத்தினுடைய கிரிகையிலிருந்தும் கர்த்தாவே விடுதலை கொடுப்பீராக. இந்த நாட்கள்ல கண்ணீரோடு கவலையோடு என் கணவர் அன்பு செய்கிறார் இல்லையே அப்பா, என் மனைவியை அன்பு செய்கிறாள் இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரும், பிரிந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கண்ணீரும் இயேசுவின் நாமத்தில் இந்த நாட்கள்ல ஆனந்த களிப்பாய் மாறுவதாக என்று கட்டளையிடுகிறேன். சத்துரு நினைப்பதை போல அல்லப்பா, என் தேவன் நினைத்ததை, பரலோகம் நினைத்ததே உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடப்பதாக என்று கட்டளையிடுகிறேன். ஆசீர்வதிங்க, உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென்.